பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
குடும்பம் என்ன சொல்லுது? நமக்கு தேவைன்னா போய்க்கணும். உடம்பு சரியில்லையா போய்கிட்டு சாதிச்சுட்டு வந்துரு. மனசுல துன்பமா போய் சாதிச்சுட்டு வந்துரு. பையன் நிறைய மார்க் வாங்கணும் போய் சாதிச்சுட்டு வந்துரு. போனா காரியம் நடக்குது இல்ல, போய் காரியத்தை சாதிச்சுட்டு வந்துரு. எதுக்கு அதையே குந்திட்டு இருக்கிற, தேவைன்னா பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லுது. எது? குடும்பம். அப்படிங்கும்போது பிள்ளை என்ன பண்ணுது? ஏக்கத்தின் மீதியில வேலையை ரிசைன் பண்ணிட்டு 24 மணி நேரம் ஒரே எண்ணத்துல சடோரித்தன்மையில பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. கணவன் மிரட்டுறான், நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன். டைவர்ஸ் பண்ணிக்கிடான், எனக்கு தேவையில்லை, விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துச்சு. அம்மா சொல்லி பாருங்க, எல்லாத்தையும் விட்டு நான் வெளியே போக தயாராக இருக்கிறேன், எல்லாத்துக்கும் கூட இருக்கவும் தயாராக இருக்கிறேன், நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் எல்லாத்துக்கும் கூட நான் இருக்கிறேன், உங்களுக்கு தேவையான பணிவிடை செய்கிறேன், என் பையனுக்கு தேவையான செய்கிறேன், என் புருஷனுக்கு தேவையான செய்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு தேவையான செய்கிறேன், சோறாக்குறேன், துணி துவைச்சு போடுறேன், குடும்ப வேலை பார்க்குறேன், எல்லாமே பண்ணித்தரேன். வேலைக்கு போனால் தான் காசு வருமா? வேலைக்கு போனால் வர காசு நான் இங்கே ஒர்க் பண்ணுற மூலியம் காசையும் நான் உங்களுக்கு தரேன். ஆனால் எனக்குன்னு ஒரு இது இருக்குது, எனக்குன்னு ஒரு நேரம், எனக்குன்னு ஒரு காலத்தை நான் ஒதுக்குவேன், அதை செய்வேன். இதுக்கு நீங்கள் இடத்துல இருக்க மாதிரி தான் உங்கள் அத்தனை பேர்த்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் அதுக்கு போயிடுவேன். உங்களோட சேர்ந்து வாழ்றதுனால நீங்கள் தான் முடிவு பண்ணணும், உங்களோட பிரிஞ்சு வாழ்றதுனால நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு ரெண்டு சம்மதம் தான் அப்படின்னு எதிர்த்து நின்று ஒரு பொட்டை புள்ள எதிர்த்து நின்று போராடி இங்கே வந்து நின்றுட்டு இருக்குது. பொட்டை புள்ள கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சு போகணும்னு கிடையாது, வீட்டில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்க, பணம் தேவைன்னு கிடையாது, பசங்க 10வது 8வது படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு காடு தோட்டம் இருக்குது, ஒரு எல்லாமே பண்ணலாம். அப்போ ஏக்கம் எப்படி இருக்கணுங்கிறது இருக்கு இல்லையா? நம்மளோட நோக்கம் என்னங்கிறது இருக்கு இல்லையா? நோக்கம் சுற்றி சுற்றி எதை சுற்றி வருதுன்னு கவனிச்சு பார்த்தீங்களா? பழனிசாமி சுற்றி தானே இருக்குது எல்லா நோக்கமும். சடோரி அதை சொல்ல, சடோரி வேற ஏதாவது செஞ்சிருக்கு. அதெல்லாம் நான் சொன்னேன், 20 பேர் வந்தாங்கன்னா ஒருத்தர் தான் ஆன்மீகத்துக்காக வருவாங்கன்னு நான் சொல்லுவேன். நம்ம ஏக்கம் எதை வச்சிருக்குது? என் பொண்டாட்டி இப்படி இருக்கணும், என் புள்ள இப்படி இருக்கணும், அப்போ மொத்தத்தில் அது அதுலேயே தான் இருக்குது. நமக்கு தேவைக்கு வர்ற அந்த மாதிரி இருக்கு. 19 பேர் அப்படிதான் இருப்பாங்க, தவறு சொல்ல. மனிதன் அப்படிதான் இருப்பான். தேவைகள் பூர்த்தியானா வருவான் ஆன்மீகத்துக்கு. தேவை என்னங்கிறதான் முக்கியம். இவர் ஒரு ஸ்விஃப்ட் கார் வாங்கினா போதும்னு நினைச்சிருப்பார். ஸ்விஃப்ட் கார் வாங்கணும்னா பென்ஸ் கார் மேல ஒரு ஆசை வரும். பென்ஸ் கார் வாங்குற அளவுக்கு உயர்ந்துட்டாங்கன்னா ஃபிளைட்டு மேல ஆசை வரும். அதுதான் மனம். ஸ்விஃப்ட் கார் வந்தோன்னே ஓகே இந்த காரே எனக்கு போதும் அப்படின்னு சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டானா முடிஞ்சு போச்சு. கல்யாணம் பண்ணும்போது பொண்டாட்டி அழகாக தான் இருப்பான், நல்லா தான் இருப்பான், சூப்பராக தான் இருப்பான். கல்யாணம் 2 பிள்ளை பெத்தோன்னு வேற மாதிரி இருப்பான். ச்சே அவ்வளோ கட்டும், அவ்வளோ பரவாயில்லைங்க, நல்லா இருக்காளே, அவ்வளோ மனசு அப்படிதான் சொல்லும். எப்போ சாட்டிஸ்ஃபைட் ஆகிறோம், இருக்கிறத போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னா. இருக்கிறத வச்சு எவன் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறானோ திருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளால ஆன்மீகத்துக்குள்ள நுழைய முடியும். திருப்தி ஆகாத வரைக்கும் நான்கிற சுத்தியே எல்லாம் இருக்கும். நீ உன்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாத போது நீ எப்படி மற்றவனை கண்ட்ரோல் பண்ணுவ?
நமக்கு தெரியாம நம்ம கண்ட்ரோல் இருக்கா பொண்டாட்டி நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு தெரியாம எத்தனை பேர்த்திட்ட பேசுறான்னு நமக்கு தெரியுமா? போனுன்னு ஒன்று கண்ணில் இருக்கு. 24 மணி நேரம் நீ குந்த வச்சு அவளை பார்த்துட்டு இருந்தா கூட அவ மனசுல என்ன நினைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? அப்புறம் பையனை எப்படி கண்ட்ரோல் பண்ண என்ன பண்ணுவோம்? இவன் தான் நினைச்சிட்டு இருந்தான் காதலி வந்து என்னை தவிர வேற எவ்வளோ நினைக்க மாட்டான். ஒரே நேரத்தில் இவன்ட்டு சேட் பண்ணிட்டு இன்னொருத்தன் பண்ணிட்டு இருக்கு. 4 பேர்த்திட்ட பண்றா, ஒரே நேரத்தில் சேட் ஒருத்தி. இவன் நினைச்சிட்டு இருக்கான் எங்கிட்ட மட்டும் தான் பண்றான்னு. ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்ம கிட்ட தான் ஏதாவது பண்ண முடியும். ஏதாவது செய்யணும்னு நினைச்சா உங்களுக்குள்ள செய்யுங்க. வெளியில போயெல்லாம் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நம்மள ஏதாவது பண்ண முடியும், நமக்குள்ள ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா? பொண்டாட்டி மாற, நம்ம மாற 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 நம்மளோட அதிர்வலைகள் தாக்கி தாக்கி நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள மாற்ற ஆரம்பிக்கும். அப்ப நீங்க மாறினீங்கன்னா கொஞ்ச நாள் உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க மாற ஆரம்பிக்கும். உங்களோட தாக்கம் அவங்கள போய் தாக்கும். கத்தி எடுத்துட்டு வந்தாலும் துப்பாக்கி எடுத்துட்டு வந்தாலும் அப்படியே வரும்போது அவங்க அந்த காணாம போறான்னு சொன்னோம் இல்லையா முன்ன, அந்த மாதிரி நீங்க மாற மாற உங்களை சுத்தி இருக்கவங்க மாற ஆரம்பிப்பாங்க. நீங்களே மாறாம அவங்கள போய் மாத்தணும் மாத்தணும்னு நினைக்கூடாது. அதுங்க உங்க ஆசையெல்லாம் திணிக்கிறீங்க அவன் மேல. பச்சை கலர் சேலை பிடிச்சா பொண்டாட்டி பச்சை கலர் தான் கட்டணுங்கிறீங்க, அவளுக்கு சிவப்பு கலர் தான் பிடிக்கும். நான் பச்சை, நீ பச்சை கலர் கட்டி வந்தாடி மேட்சா இருக்குங்கிறீங்க. அவளுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய சொல்றீங்க. உங்களுக்காக செய்யறா, ஆனா மனசுக்குள்ள திட்டுறா. இல்லைன்னா நீ மிரட்டுவ, இல்லைன்னா அடிப்ப, திட்டுவ, ஒப்புட்டு போடிம்ப, உன்னை சார்ந்து இருக்கிறா. அப்போ உனக்கு பணிய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்படுறா. அப்போ மனசுக்குள்ள உங்க மேல ஒரு வெறுப்பு தான் வரும். அந்த வெறுப்பு சேர்ந்து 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 ஒரு நாளைக்கு நிற்கும். எப்படா நீ வீக்காவேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. வீக் ஆகும் போது அடிப்பாங்க. ஒரு நாளைக்கு கை கால் வராமல் போகும், முடியாமல் போகும், படுப்ப எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். அதனாலதான் 45 வயசுக்கு மேல பொண்டாட்டி எல்லாம் புருஷன் ஏய் வா அப்படின்னு கூப்பிடுறா. 45 வயசுக்கு மேல புருஷனை அன்பா கூப்பிட்டானா இவன் முறையா அவளை நடத்தியிருக்கான்னு அர்த்தம். 45 வயசுக்கு மேல ஆன ஒரு பொம்பளை புருஷனை பார்த்து வாங்க அறிவு இருக்கா அப்படின்னானா நீ இவ்வளவு நாள் அவளை முறையா நடத்தலேன்னு அர்த்தம். அப்பதான் தெரியும். அப்ப அதுக்கு மேல சங்குவோம் நம்ம. 45 வயசுக்கு மேல ஆம்பளை சங்குவான், பொண்டாட்டி எந்திரிப்பா. அந்த ஹார்மோன் ஒரு பிடாரியா மாறுவா, பேய் மாதிரி இருப்பா. சாட்டிஸ்ஃபைட் ஆகாத பொம்பளை ஃபுல்லாவே 45 வயசுக்கு மேல பாருங்க பேயா இருப்பான், பிடாரித்தனம் இருக்கும். அவள் பார்க்கவே பயமா இருக்கும். வடிவேல் படத்துல சுத்தி ஒரு 4-5 பேர் வச்சு நாக்க மடிச்சு கட்டிட்டு ஓடி வர பார்த்தீங்களா? புருஷன் சரியில்லைன்னு அர்த்தம். அவளாம் பிடாரி. தப்பெல்லாம் நம்ம மேல இருக்கு. அவளை சொல்லி என்ன பண்ண முடியும்? அது ஒரு அரியா பிள்ளையா அப்படியே வந்து வயசுக்கு வந்து பட்டாம்பூச்சி மாதிரி இருந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி மட்டும் கொடுத்தாங்க. நீ அதை என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்ட. குத்துதுன்னா அது பட்டாம்பூச்சியாவே நீ அப்படியே வச்சிருக்கணும் ஃப்ரெஷ். அந்த பிள்ளை எவ்வளோ அழகாக கொண்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து நான் புருஷங்கிற இதில் வந்து அவளை போட்டு அவளை என்னென்ன பண்ண முடியும் எல்லாம் பண்ணிட்டோம். இது இப்போ பையன் குழந்தை, உங்களை எதுவும் பேச முடியாது. அவனை என்னென்ன பண்ண முடியும் பண்றது. மீச முளைச்சோன்னு ஏய் போயா நீ என்ன அப்படிங்கிறான். போயா நான் உழைக்க தெரிஞ்சுட்டுனா வெளியே போயிடறான். தப்பு நம்ம மேல இருக்கு. பொண்டாட்டி எப்படி நடத்தணும்னு நமக்கு தெரியல, பிள்ளை எப்படி நடத்தணும்னு தெரியல. காரணம் நம்மளை எப்படி நடத்திக்கணும்னு நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சது ரைட்டுன்னு நினைக்கிறோம். நேற்று ரைட்டுன்னு நினைச்சு நீ தப்பா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னால நீங்க தான் ரைட் நினைச்சீங்க, இன்னைக்கு உங்களுக்கு தப்பா தெரியுது. அப்ப இன்னைக்கு ரைட்டுன்னு நினைக்கிறது நாளைக்கு தப்பா சான்சஸ் இருக்கு. அப்ப இங்க எதுவுமே ரைட்டு கிடையாது. நம்ம நினைக்கிறது எதுவுமே ரைட்டு கிடையாது. அப்ப நம்ம நினைக்கிறதா ரைட்டுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒன்று செய்ய போனோம்னா அது கொஞ்ச நாள் கழிச்சு தப்பா போகும்.
வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால இங்கே ரைட்டுலாம் எதையுமே சொல்ல முடியாது. உங்கள் அளவில் உங்களுக்கு கரெக்ட், அவர் அளவில் அவர் கரெக்ட். அவரை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது நம்ம. அது பிரத்தியாராக இருந்தாலும் சரி, சொந்தத்தில் இருந்தாலும் சரி. நீங்கள் ஒரு தாலி கட்டிட்டுங்கிறதுக்காக நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, பெத்துட்டேங்கிறதுக்காக அந்த பையனை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச நல்லது கெட்டது சொல்லித் தரலாம், ஆனால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம கற்றுக்கும் போது ஒரு சைக்கிள் குரங்குப்படல் அடிச்சு கீழே விழுந்தோம். இன்னைக்கு வந்து 4 சக்கரை வச்சு வந்துச்சு, அவன் முட்டிக்கால் அடிபடாமல் கற்றுக்கிறான். நீச்சல் போய் மேலே இருந்து ஒரு டின்னை கட்டி விட்டு கிணத்துல தள்ளி விட்டுருவாங்க, பதக்க பதக்கதான் குடிப்பான், கவுத்து கட்டி விட்டுருவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, எவ்வளோ எவ்வளோ சேஃப்டி ஜாக்கெட் வந்துச்சு, போட்டு குதிச்சு அப்படியே மதிக்கிறான் அந்த குழந்தை. ஸோ அவங்க காலம் வேற மாதிரி இருக்குது. சைக்கிள் ஓட்டுறது பெரிய விஷயம். இவன் என்னமோ ஒரு கீர் வச்ச வண்டி ஒரு வீல முன்னால் தூக்கிட்டே போகிறான், கீழே விழுவாமே போகிறான், தூக்கிட்டு போகிறான் அப்படியே. ஸோ வேற மாதிரி போயிட்டு இருக்க காலம். அதனால வந்து நம்மளை தான் ஏதாவது பண்ண முடியும். நீங்கள் உங்களுக்குள்ள பண்ணி பாருங்க, அவங்கள மாறுவாங்க. அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குது இந்த பிரபஞ்சம், அப்படிதான் இருக்குது. அதை அக்செப்ட் பண்ணிட்டா நம்ம வாழலாம். அக்செப்ட் பண்ணிடலாம்,
இல்ல, அது என்னன்னா புரிதல் இல்லைன்னா கொஞ்சம் ஒடியார மாதிரி இருக்கும்.
அதான் சொல்றேன்.
என்னன்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது.
புரிய புரிய அது மாறிடும்.
அதாவது பாதி எந்த கட்ட எது கண்டிப்பா. ஆனா ஏதோ நமக்கு தேவைப்படுதுன்னு தெரியுது. அது எங்க போறதுன்னு தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்குங்க. கத்துக்கிறத உங்களுக்குள்ள இன்புட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 அந்த வைப்ரேஷன் உங்களுக்குள்ள வேலை செய்யும். அப்போ உங்ககிட்ட எப்படி பேசணும், என்ன கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். முழுசா புரிஞ்சிச்சுன்னா நீங்க பேசவே மாட்டீங்க. முழுசா புரிஞ்சிச்சுன்னா அந்த பையன்ட்ட நீங்க பேசவே மாட்டீங்க. புரியாத வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருப்போம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?